வணக்கம், welcome to think before. 2025 சர்வதேச நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி முதல் ஜூன் வரையிலான கொஸ்டின்ஸ். டோட்டல் 20 கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, ஜனவரி 2025இல் எந்த நாடு QSATNet என்ற குவாண்டம் செயற்கைக்கோள் நெட்வொர்க்கை தொடங்கியது? விடை சீனா. ஸோ சீனா உலகின் முதல் முழுமையான குவாண்டம் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் நெட்வொர்க்கை தொடங்கியது. இரண்டாவது கேள்வி, ஜனவரி 2025இல் குவாட் கூட்டமைப்பு 20வது ஆண்டு விழாவை எங்கு கொண்டாடியதுன்னு கேட்டிருக்காங்க. விடை டோக்கியோ. ஜப்பானின் டோக்கியோவில் குவாட் கூட்டமைப்பின் 20வது ஆண்டு விழா நடைபெற்றது. மூன்றாவது கேள்வி, பிப்ரவரியில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்ற கூட்டம் எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை Davos. So world economic forum 2025 கூட்டம் டாவோஸ் சுவிட்சர்லாந்தில் நடைபெற்றது. WEFன்றது world economic forum. Paris artificial intelligence உச்சி மாநாட்டில் இந்தியா எந்த முக்கிய கருத்தை முன்வைத்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை பி, திறந்த மூலம் மற்றும் பொதுநல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது India open source and sustainable AI வலியுறுத்தியது. ஸோ ஓப்பன் சோர்ஸு ப்ளஸ் நிரந்தரமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்திருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, மார்ச் 2025இல் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் எந்த புதிய விண்வெளி பயண திட்டத்தை தொடங்கியதுன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கேள்வி. விடை வந்து ஃப்ராம் டு போலார் மிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ராம் டு என்பது பூமியின் துருவ பகுதிகள் வழியாக செல்லும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி பயணமாகும். பேர் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மார்ச் 2025இல் இந்தியா எந்த பன்னாட்டு விமான பயிற்சியில் பங்கேற்றது? விடை சி. ஸோ அது அந்த விமான பயிற்சியில் வந்து நேம் பார்த்துக்கோங்க. இது கிரீஸ் நடத்திய பன்னாட்டு விமான பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஏப்ரல் 2025இல் UNO வெளியிட்ட வேர்ல்டு சோசியல் ரிப்போர்ட் 2025இல் முக்கிய கவலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூக நம்பிக்கையின்மை. ஸோ டீப் டிஸ்ட்ரஸ்ட் மற்றும் எக்கனாமிக் இன்செக்யூரிட்டி ஆகிய முக்கிய பிரச்சனைகளாக குறிப்பிடப்பட்டன இந்த இதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எந்த வைரஸ் தொடர்பான அவசர நிலையை முடிவுக்கு கொண்டு வந்தது? முக்கியமான கேள்வி. ஜிகா வைரஸ் தொடர்பான அவசர நிலையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஏப்ரல் 2025இல் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO.
அடுத்த கேள்வி, G7 உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றது? முக்கியமான கேள்வி. ஸோ இத்தாலியில் வந்து நடைபெற்றிருக்கு. G7 leader summit 2025 இத்தாலியின் அபுலியா நகரத்தில் நடைபெற்றது. அடுத்த கேள்வி, மே 2025இல் UNO அறிவித்த வளமான எதிர்காலத்திற்கான கனவுகள் முயற்சியின் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு விடை வந்து ஏ, பசுமை வேலைவாய்ப்புகள், கிரீன் ஜாப்ஸ் ஃபார் யூத் என்ற தலைப்பில் வந்து தொடங்கப்பட்டது. அடுத்த கேள்வி, மே 2025இல் எந்த நாடு தனது புதிய டிஜிட்டல் நாணயமான ருபேல் இஐ அறிமுகப்படுத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. ரஷ்யா. இது வந்து ரஷ்யாவின் மைய வங்கி தொடங்கிய புதிய டிஜிட்டல் நாணயம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனுக்கு பாருங்க. ஜூன் 2025இல் UNO எந்த புதிய உலக தினத்தை அறிவித்தது? முக்கியமான கேள்வி. International digital trust day June 12 அன்று அனுசரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விடை வந்து சர்வதேச டிஜிட்டல் நம்பிக்கை தினம். எந்த உலக தினத்தை அறிவிச்சிருக்காங்கன்னா சர்வதேச டிஜிட்டல் நம்பிக்கை தினம், இன்டர்நேஷ்னல் டிஜிட்டல் ட்ரஸ்ட் டே அப்படின்னு சொல்லி ஜனவரி 12 குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஜூன் 2025இல் உலக வங்கி வெளியிட்ட குளோபல் எக்கனாமிக் ப்ராஸ்பெக்ட்ஸ் அறிக்கையின்படி உலக வளர்ச்சி விகிதம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 2.6%. அடுத்து COP16 முன்னோட்ட கூட்டம் எங்கு நடைபெற்றது? பாகு. ஸோ அசர்பைஜானின் பாகு நகரத்தில் நடைபெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. COP16 pre summit. அடுத்த கேள்வி, 15வது கேள்வி, ஜனவரி 2025இல் UNO எந்த நாடுகளை புதிய பாதுகாப்பு கவுன்சிலில் சேர்த்தது? முக்கியமானது. பிரேசில் மற்றும் இந்தியாவை வந்து UNO புதிய பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து சேர்த்துருக்காங்க. பிரேசில் மற்றும் இந்தியா. 16வது கேள்வி பாருங்க. பிப்ரவரி 2025இல் UNO வெளியிட்ட global artificial intelligence governance pact யாரால் கையெழுத்திடப்பட்டது? ஸோ 90 நாடுகள் வந்து சேர்ந்து இதில் கையெழுத்திட்டுருக்காங்க. அடுத்த கேள்வி, UNO வெளியிட்ட சைல்டு மோர்டாலிட்டி ரிப்போர்ட் யாரால் வெளியிடப்பட்டது? So United Nation Inter Agency Group for Child Mortality Estimation அறிக்கையை வெளியிட்டது. UNIGME அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து யுனைடெட் நேஷன்ஸ் ஆஃப் UNO வெளியிட்ட குளோபல் வைன் ரிப்போர்ட் படி 2024இல் எத்தனை GW திறன் சேர்க்கப்பட்டது?
117. உலகளவில் வந்து 117 பசுமை காற்று ஆற்றல் திறன் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. 19வது கேள்வி, இந்தியா எந்த சர்வதேச பனிக்கட்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்றது? விடை இன்டர்நேஷ்னல் கிளாசியர் சமிட் 2025. இது நார்வேயில் நடைபெற்றது. இந்தியா அங்கு ஹிமாலய கிரீட பனிப்பாறைகள் குறித்த தகவல்களை பகிர்ந்தாங்க மற்றும் பனிக்கட்டி பாதுகாப்பு கொள்கைகளை ஊக்குவித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 20வது கேள்வி, லாஸ்ட் கேள்வி, ஜூன் 2025இல் UNO வெளியிட்ட குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் படி இந்தியாவின் தரவரிசை என்ன? 126. ஸோ இந்த இண்டெக்ஸு, தரவரிசை, புள்ளி விவரம் இதெல்லாம் மெயினாக பார்த்து வச்சுக்கணும். ஷார்ட் நோட்ஸ் பாருங்கள். பாதுகாப்பு, பயங்கரவாதம் எதிர்ப்பு மற்றும் எல்லை நிலைமைகள் ஆகியவை காரணமாக குறிப்பிடப்பட்டன. இந்த தரவரிசையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் வீடியோக்கள் தேவைப்பட்டால் வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். உங்களுக்கு எந்த டாபிக் தேவைப்படுதோ செக் பண்ணி பாருங்கள். நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து கண்டிப்பாக லிங்க் ஆட் பண்ணியிருப்பேன். நன்றி.